விழுந்தாலும் சரி எழுந்தாலும் சரி மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் கடவுள் தான் துணை. இப்படிப்பட்ட மேஷ ராசி எப்பவுமே அனுதினமும் ஏன் ஒவ்வொரு நொடியுமே முருகனை தான் துதிக்கணும். சண்முகா சரவணா சுவாமிநாதா கந்தனே கடம்பனே கார்த்திகேயனே அழகனே அமுதனே ஆறுபடையோனே குமரனே குருபரா குரத்தி மணாளா அப்பனே ஆதி மூலமே ஆவினன் குடியோனே ஐயனே ஐங்கரன் தம்பியே ஈசன் மகனே கந்தனே கிரிராஜனே கிருபாநிதியே தயாபரனே தண்டாயுதபாணியே தகப்பன் சுவாமியே வெற்றி வேலவனே வேத முதல்வனே ஐயப்பன் சகோதரனே வேலாயுதனே அப்பா முருகா என்னோட கஷ்டங்களை போக்குறதுக்கு ஓடோடி வாப்பா. இப்படிதாங்க மேஷராசி ஒவ்வொரு நாளும் துதி பாடணும். கஷ்டமோ நஷ்டமோ யார்கிட்டயும் புலம்பாதீங்க, நேரா போய் முருகப்பெருமான் கிட்ட உட்காந்துக்கோங்க. அப்பா முருகா எனக்கு இது நடக்குது, உனக்கு தெரியாது ஒண்ணும் கிடையாது, நீயே பார்த்து சரி பண்ணி கொடு. இப்படி போய் இருந்தீங்கன்னா அப்ப முருகப்பெருமான் நினைப்பாராமா, ஏடா இவன் என்ன நடந்தாலும் நம்மகிட்டே ஓடி வரான், சரி விடு நம்ம பிள்ளை நம்ம கிட்ட தானே வரும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சரி செஞ்சு கொடுப்பாராம். புரியுதுங்களா? தான் தான் மட்டும் எப்பயும் வந்து மேஷராசி யோசிக்கவே கூடாது. அதே மாதிரி உண்மைக்கு புறம்பா எப்பவும் திங்க் பண்ணவே கூடாது, நடக்கவும் கூடாது. அப்படி சூழ்ச்சிக்காரர்கள் யாராவது உங்களை வந்து அந்த மாதிரி செய்ய வச்சாலும் கூட அதுல இருந்து விலகி நிக்கிறதுக்கு தான் பார்க்கணும். அப்படிப்பட்ட கஷ்டத்துல கூட நீங்க முருகனை தான் நினைக்கணும். எந்த அளவுக்கு முருகப்பெருமான மனசுக்குள்ள வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு எந்த ஒரு கெட்டதும் உங்க மனசுக்குள்ள தோன்றாது. அதே மாதிரி எந்த ஒரு கெட்ட சக்தியும் உங்ககிட்ட வேலையை காட்ட முடியாது. இப்போ மனசுல புரியுதுங்களா எந்த அளவுக்கு முருகனுடைய பாதுகாப்பு உங்களுக்கு தேவைப்படுதுன்னு? முடிஞ்சதுனாக்க ஒரு குட்டி வேல் ஒண்ணு, பாக்கெட் சைஸ் வேல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு எப்பவுமே பாக்கெட்ல வச்சுக்கோங்க. பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா பர்ஸ்ல வச்சுக்கலாம். அது எப்பேற்பட்ட நல்ல காலம் கெட்ட காலமா இருந்தாலும் பரவாயில்ல, ஓகேங்களா? இதனால மட்டும்தான் உங்களுக்கு இன்னும் வந்துட்டு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சரிங்க, இப்போ இந்த வீடியோ பதிவு பார்த்ததும் வந்து யோசிச்சிருப்பீங்க என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு. நவம்பர் மாதத்துடைய ஆரம்பத்துல வந்து பெருசா உங்களுக்கு இப்போ வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் இல்லாம இருந்திருக்கும். சொல்ல போனா இன்னும் இது மோசமாகிற மாதிரி கூட உங்களுக்கு தோற்றம் இருக்குங்க. ஆனா நவம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ள சில கிரகங்களுடைய மாற்றத்தின் காரணமா உங்களுக்கு நல்ல காலமா இருக்க போகுது. நவம்பர் மாதம் முப்பது முடியறதுக்குள்ள நீங்க எதிர்பார்த்த நல்ல நல்ல செய்திகள் கிடைக்கும், நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். ஓகேங்களா? உங்க மனசுக்கு நிம்மதியும் நிறைவையும் தந்தது அந்த நவம்பர் மாதம் முடியுங்க. அது என்னன்னு கொஞ்சம் தெளிவா பார்க்கலாமா? சில கிரகங்களுடைய அமைப்பின் காரணமா முக்கியமா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டார். அதோட புதன் பகவானும் இணைந்து இருக்கிறதுனால புதாதிய ராஜயோகம் உருவாகியிருக்கு. அதே நிலையில சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகியிருந்தாரு இல்லையா? இதன் காரணமா அதிர்ஷ்டமான பல்வேறு வகையான அனுகூலமான பலன்கள் நம்முடைய மேஷ ராசிக்கு நிகழப்போகுது. அது என்ன? முக்கியமா உங்களுடைய நிதி நிலை அப்படிங்கிறது வலுவடைய போகுது.
பண பிரச்சனை தீர்ந்தாவே நம்ம வாழ்க்கையக்கூடிய பல பிரச்சனை தீர்ந்து போயிடும். அப்படிதான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்க போகுது. சோ இப்ப வரைக்கும் பார்த்தோம்னாக்கா சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில இருக்காரு. புதன் பகவானும் அங்கேயே தான் இருக்காங்க. செவ்வாய் பகவான் கடக ராசியிலும், குரு பகவான் ரிஷப ராசியிலும், சுக்கிர பகவான் தனுசு ராசியிலும், சனி பகவான் கும்ப ராசியிலும், அதுல வந்து வக்ர நிவர்த்தி ஆகிட்டாரு. ராகு பகவான் மீன ராசியிலும், கேது பகவான் கன்னி ராசியிலும் இருக்காங்க. இதனால உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தோம்னா, பண வசதியை பொறுத்த வரைக்கும் நல்லபடியா இருக்க போகுது. முன்னாடி நான் சொன்னதான், பண பிரச்சனை தீர்ந்தாவே பல பிரச்சனை தீர்ந்து போயிடும். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பணத்தால நிறைய சிக்கல்கள் இருக்கு. குடும்பத்திலயும் சரி, வெளி வட்டாரத்திலயும் சரி, தொழில் ரீதியாவும் சரி, அதெல்லாம் நீங்க சரி செஞ்சிருவீங்க. செலவுகள் அப்படிங்கிறது கை மீறி போயிட்டு இருந்துச்சு. எங்க இருந்துதான் அந்த செலவு வருதுன்னு தெரியலப்பா, நமக்கு வர்றது பத்து ரூபாய், அங்க செலவாகுது நூறு ரூபாய். இப்படி இருந்த நிலை மாறி செலவுகள் கட்டுக்குள்ள வரும். குடும்பத்துல மகிழ்ச்சியான நிலை காணப்படும். குடும்பத்துல சதா நேரமும் சண்டை சச்சரவு, எப்பா குடும்பத்தை விட்டு போயிடலான்னு கூட நினைச்சிருப்பீங்க. ஆனா இப்ப மகிழ்ச்சியான நிலை காணப்படும். குடும்பமே உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துப்பாங்க. உங்களுடைய பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டாங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு மேம்பட்டு நிற்கும். இதுவே மேஷ ராசிக்காரங்க ஒரு பேரண்டா இருக்கீங்க, உங்களுடைய பிள்ளைக்கோ உங்களுடைய பெண்ணுக்கோ திருமணம் பாக்குறீங்க அப்படின்னாக்கா அந்த விஷயத்துல இப்ப ஈடுபட வேணாம், கொஞ்சம் தள்ளி போடலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால விட்டு கொடுத்து அனுசரிச்சு நடந்துக்கோங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசி பொறுமை கடைபிடிச்சா போதும், வேற எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அது வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அலுவலகத்துல பணி சுமை கொஞ்சம் அதிகரிக்கும். இதனால மனசளவுல சோர்வாவும் உடல் அசதியும் உண்டாகும். உங்க கூட வேலை பார்க்கறாங்க இல்லையா, அந்த சக பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. சோர்ந்து போன மனசுக்கு உங்களுக்கு ஆறுதலா அவங்க நிப்பாங்க. நீங்களே யோசிப்பீங்க, அடடா இவங்கள போய் நம்ம தப்பா நினைச்சிட்டோமே, கஷ்டப்படுறப்ப நிஜமாவே உதவுறாங்கப்பா, மனுஷ மக்கள்லாம் ஓரளவுக்கு நல்லவங்களாதான் இருக்காங்கன்னு நீங்க யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு இணக்கமான சூழ்நிலை அலுவலகத்துல இருக்கும். இப்ப புரியுதுங்களா? உங்களுக்கான வேலையை நீங்க பாத்துக்கிட்டு இருப்போ சக பணியாளர்கள் உங்களுக்கு தப்பா தெரிஞ்சாங்க, அது உங்களுக்கு வேலை அதிகரிக்குது, நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிறப்போ நல்ல மனுஷங்களை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிறத நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்த சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மேஷ ராசிக்கு வியாபாரத்துல விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்தபடியே இருக்கும். நவம்பர் மாதத்துடைய ஆரம்பத்துல நீங்க என்ன யோசிச்சிருப்பீங்க, வியாபாரம் என்னப்பா வியாபாரம், அடடா என்ன பண்றதுனே தெரியல, இந்த மாசம் ஃபுல்லா வந்துட்டு எனக்கு தலையில குள்ளாதான் போல, இப்படி எல்லாம் யோசிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ நீங்க எதிர்பார்த்தபடியே லாபம் இருக்கும். நீங்க யோசிச்சிருப்பீங்க இல்லையா, இந்த அளவுக்கு ஒரு லாபம் வந்தா ஓரளவுக்கு இந்த பிரச்சனை எல்லாம் சமாளிச்சிடலாம், இந்த அளவுக்கு ஒரு லாபம் வந்தாக்கா அடுத்த மாதம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னும் கொஞ்சம் பொருட்களை வாங்கி வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம், இப்படி யோசிச்சிருப்பீங்க இல்லையா. அந்த திட்டத்துக்கு தகுந்த மாதிரியான லாபம் கண்டிப்பா உண்டு. கடையை விரிவுபடுத்துவதற்கான எண்ணம் இருந்தா இப்ப நீங்க முயற்சி பண்ணலாம், அதற்கான ஏத்த காலகட்டம். அடுத்த குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது எதுவுமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ரொம்ப பயப்படுறது நீங்க தான். ஏதாவது பிரச்சனை வருமா, குடும்பத்துக்கு கஷ்டம் வந்துருமா, இதுதான் யோசிச்சுட்டே இருப்பீங்க. சதா நேரமும் உங்களுடைய திட்டம் வந்துட்டு குடும்பத்தை நோக்கியே தான் இருக்கும். பிள்ளைகளை பாக்குறது, குடும்பத்தை பாக்குறது, பெரியவங்களை பாக்குறது, உற்றார் உறவுக்காரங்களுடைய செயல்பாடுகள் தான் நம்ம குடும்பத்தை பாதிச்சிருமா, நம்ம குடும்பத்துடைய மானம் அவமானம், இப்படியே யோசிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா? ஒரு பாதிப்பும் கிடையாது, ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. பிரச்சனைங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. நிம்மதியா சந்தோஷமா இருக்க போறீங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். முக்கியமா ஆன்மீக பயணம் மேற்கொள்வீங்க. நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. சதா நேரமும் ஆன்மீக சிந்தனை மட்டுமே உங்க மனசுக்கு தோண்டிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? ரொம்ப மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையை அனுபவிக்க போறீங்க. அது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். பெண்களுக்கு சூப்பரான காலகட்டம். அதுவே மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும், அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் டைம் அப்படிங்கிறதுனால நீங்க கொஞ்சம் படிச்சா கூட ஆல்ரெடி பாடத்தை உன்னிப்பா கவனிச்சிருப்பீங்க. அதன் காரணமா இந்த பரீட்சை பேப்பர்ல சமாளிச்சு அழகா ஆன்சர் எழுதிருவீங்க. இதன் காரணமா அதிக மதிப்பெண்களை பெறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பெற்றோர்கிட்டையும் சரி, ஆசிரியர்கிட்டையும் சரி பாராட்டுகள் பெறுவீங்க. சக மாணவர்கள் மத்தியில நீங்க ஹீரோ மாதிரி தெரிவிங்க. மாணவர்களாகட்டும் மாணவிகளாகட்டும் படிப்பு விஷயத்துல இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமா இருக்கு. எண்ணம் போலவே மதிப்பெண் உண்டு. அடுத்ததான் கூலி வேலை செய்யறவங்கல இருந்து கோடி கோடியா சம்பாதிக்கிறவங்க வரைக்கும் பொருளாதார ரீதியா நிதிநிலை அப்படிங்கிறது சரியா இருக்கிறதுனால இப்போ இந்த நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி முடியறதுக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனை தீரும். சுருக்கமா சொன்னாக்க இந்த ஒரு பத்து பதினஞ்சு நாட்கள்லயே உங்களுக்கு இருக்கக்கூடிய மொத்த பிரச்சனையும் சரியாயிடும். நினைச்சதெல்லாம் நடக்கும், நல்லதாவே நடக்கும். சகல விதங்களையும் சௌபாகியமான விஷயங்களை மட்டுமே நீங்க அனுபவிக்க போறீங்க. எப்பேற்பட்ட சங்கடமும் மின்னல் மாதிரி உங்களை விட்டு விலகி போகுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்தோம்னாக்கா நாலு ஏழு. நீங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னா முருகப்பெருமான். பெண் தெய்வம்னு கேட்டீங்கன்னாக்கா துர்க்கை அம்மன். தினமுமே காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகப்பெருமானையும் துர்க்கை அம்மனையும் வழிபாடு செஞ்சுட்டு தான் அடுத்த வேலையை நீங்க பார்க்கணும். இப்படி நீங்க வழிபாடு செய்வதன் காரணமா அந்த நாள் முழுக்கவே நீங்க நினைச்ச விஷயங்கள் அதிகப்படியா நடக்கும். அதே போல சிவாலய தரிசனமும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். இப்ப பொது பலன்களை பார்த்த வரைக்குமே மேஷ ராசிக்காரங்களுக்கு ஒரு நிம்மதி தரக்கூடிய விதத்துல தான் இந்த வீடியோ பதிவு இருந்திருக்கும். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரே வரியில சொன்னாக்க கெடு பலன்கள் நீங்கி நல்ல பலன்கள் அதிகரிக்கும். இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னா முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் சாற்றி தினமும் வழிபாடு செய்வதன் காரணமா நல்ல பலன்கள் அதிகரிக்க முடியும். ஏழு முறை தோப்பு காரணம் போடணும், ஏழு முறை பிரதட்சணம் செய்யணும். இதுவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கெடு பலன்களை நீக்கி நல்ல பலன்களை அதிகரிக்க ஒரு வழிவகைங்க. அடுத்த பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தேவி துர்க்கை அம்மன் தான் உங்களுக்கு உரிய தெய்வம். இவங்களை நீங்க வழிபாடு செய்தீங்க அப்படின்னாக்கா அற்புதமான பலன்களை தருவாங்க.
அதே போல ஐயப்பன் சுவாமியை வழிபாடு செய்வதும் உங்களுக்கு சிறந்த பரிகாரமா பார்க்கப்படுது. இதன் காரணமா கஷ்டங்கள் தீரும், உங்களுடைய செயல்பாடுகள்ல வேகம் பிறக்கும். முக்கியமா நீங்க எந்த நாள்ல துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யணும்னு பார்த்தோம்னாக்கா வெள்ளிக்கிழமைகள்ல துர்க்கை அம்மனை ராகு கால நேரத்துல தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நல்லது. அடுத்த கிருத்திகை நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா சிவபெருமான். முக்கியமா சிவபெருமானுடைய அம்சமா இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். இதனால ஏற்றங்களையும் நல்ல மாற்றங்களையும் அடைய முடியும். குறிப்பா ஞாயிற்றுக்கிழமைகள்ல சிவாலய தரிசனம் செய்வது உங்களுக்கு பாதிப்புகளை முற்றிலுமா மாத்தி கொடுக்கும். எல்லா விதங்களையும் நல்லது நடக்கிறதுக்கு இந்த சிவபெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். ஆக மொத்தத்துல இப்ப இருந்து உங்களுக்கு நல்ல காலம்தான். நவம்பர் மாதம் முப்பதுக்குள்ள நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும், எல்லாமே நல்லதாவே நடக்கும். நல்லது நல்லதுன்னு சொல்றீங்களா, அப்படி என்னங்க நல்லது அப்படின்னா, நீங்க எந்தெந்த விஷயங்கள்லாம் நடக்கணும்னு நினைச்சீங்களோ அது எல்லாமே நடக்கும். அப்ப அது உங்களுக்கு நல்லது தானே. இந்த மழை காலம் மேஷ ராசிக்கு வசந்த காலமா பிறந்திருக்கு, அதிர்ஷ்ட காலமா பிறந்திருக்கு, யோகமான காலமா பிறந்திருக்கு. இனி மேஷ ராசியுடைய காட்டுல பணமழை தாங்க பொழிய போகுது, அதிர்ஷ்ட காத்து தான் வீச போகுது. உங்களுடைய எண்ணம் போல வாழ்க்கை உங்க கையில் இருக்க போகுது, கனவுகள் நனவாக போகுது. அப்பன் முருகனே, ஆனை முகனே, சிவபெருமானே, நீங்க தாங்க துணை, நீங்க மட்டும்தாங்க துணை. ஆன்மீகத்தின் வழி நடக்கும் மேஷராசியுடைய கஷ்டங்களை போக்க அவங்க கூடவே இருங்க.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய் முருகா ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் கூடுதல் தகவல்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்க, தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாங்க. வாழ்க வளமுடன்.